தோழர் சுமித்ரா சத்தியமூர்த்தி அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹின்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பயப்படாதீங்க. ஒரு டீச்சர் கிளாஸ் ரூமுக்கு போகிற மாதிரியே தான் இங்கேயும் வந்திருக்கேன். கவிஞர் ரூபன் சிவராஜா அவர்களின் சொற்களை செமிக்கும் கடல் இந்த நூல் அறிமுக விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இயக்குனர் திருக்குமரன் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும், சிறப்புரை வழங்க வந்திருக்கும் கவிஞர் வேல்கண்ணன், கவிஞர் ஜி கனிமொழி அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கும் தோழர் சண்முகானந்தம், நன்றியுரை வழங்க இருக்கும் தோழர் அவர்களுக்கும் மற்றும் 100 பேர் இருந்தாலும் இலக்கிய நிகழ்வு என்பது ஒவ்வொருவரும் ஒரு 100 பேருக்கு சமம் என்று சொல்வார்கள். அந்த வகையில் சபை நிறைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முதலில் சண்முகானந்தம் தோழர் அவர்கள் குறித்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். கடந்த ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு கலப்பை பதிப்பகத்தில் நடைபெற்ற ஒரு நூல் அறிமுக விழாவில் அவரை சந்திக்க நேர்ந்தது. அங்குதான் முதலில் கவிஞர் வேல்கண்ணன் அவர்களையும் சந்தித்தேன். எனக்கு இந்த உலகம் புதிது, வெறும் வாசிப்பை மட்டுமே பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவள். அப்பொழுது அவர் அங்கிருந்த தோற்றம் என்பது தனக்கு எதுவுமே தெரியாது என்பது போலவும் அப்படி ஒரு பாவனையிலும் அப்படி ஒரு தோற்றத்திலும் அங்கு இருந்து கொண்டிருந்தார். அவர் பேச பேசதான் தெரிந்தது இயற்கையின் ஆதி ஊற்று என்பது போல அவருடைய உரை அப்படி இருந்தது. அப்போது ஒரு திரைப்படம் குறித்த ஒரு தன்னுடைய குறைபாடுகளை, மன வருத்தத்தை அவர் பகிர்ந்து கொண்டார். எனக்கு தோன்றியது வெறும் கற்பனை தானே, இதில் என்ன இருக்கிறது என்று தோன்றியது. ஆனாலும் எப்படி கற்பனையாக இருந்தாலும் ஒரு காந்தியை நாம் காவு வாங்குவராக எழுத முடியாதோ, பின் எப்படி சலீம் அலியை மட்டும் என்கிற கேள்வி அதில் மிக பெரிதாக இருந்தது. அப்பொழுதுதான் புரிந்தது அவர் குறித்த ஒரு மிகப்பெரிய எனக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருந்தது அவருடைய உரை. அடுத்த கவிஞர் ரூபன் சிவராஜா அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய இது 6வது நூல். 4 அரசியல் சார்ந்த உலக அரசியலை எழுதி கொண்டிருப்பவருக்குள் இப்படி ஒரு கவிஞரா அப்படி என்கிற ஒரு ஆச்சரியமும், அதற்குள் ஒரு சூழலியல் ஆர்வலரா என்கிற ஒரு மிகப்பெரிய பிரமிப்பும் இந்த கவிதைகளில் எனக்கு தோன்றியது. முதன் முதலில் இந்த கவிதை நூலை கையில் வாங்கும்போது எனக்கு அவர் என்னுடைய ஒரு ஆண் பிரதி என்பது போல தோன்றியது. அதுக்காக நீங்கள் அரசியல் பற்றி எழுதுகிறீர்களா என்று என்னிடம் கேட்காதீர்கள். அவருடைய ரசனைகளை பற்றி பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒன்று தோன்றியது. இந்த கவிதைகள் வந்து அவர் கவிதைகளை பற்றி அவர் குறிப்பிடும் போது பார்த்தோம்னா, சொற்களை செமிக்கும் கடல் அப்படின்ற அந்த தலைப்பிலிருந்தே அந்த கவிதை வந்து தூங்க ஆரம்பிச்சிருது. அது என்ன சொற்களை செமிக்கும் கடல்? இப்ப நம்ம தம்பி சொல்லும் போது பார்த்தோம்னா, இயக்குனர் சொல்லும் போது பார்த்தோம்னா, கடலோட தான் என்னோட வாழ்வு, அதுக்கு அதோட கரையில தான் போய் உட்காந்து என்னோட துக்கங்கள், சோகங்கள், என்னுடைய கவலைகள் எல்லாத்தையும் அங்கதான் நான் கொட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகிர்ந்துகிட்டாரு. ஆக உலகின் கழிவுகள் அனைத்தும் அங்குதான் கொட்டப்படுகின்றன. ஆனா இவர் பேசக்கூடிய அந்த கடல் அதை தான் பேசுறாரா அப்படின்னு கேட்டா, மனமெனும் கடல், சொற்களை செமிக்கும் கடல் அப்படின்னா அந்த சொற்களோட வீரியம் என்னன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. உலகத்தோட குப்பை எல்லாத்தையும் வாங்கிக்கிற கடல் போல இந்த மனக்கடல் அந்த சொற்களையும் ஜீரணிச்சுக்க முடியுது, செமிச்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லும் போதே அதோட அந்த வார்த்தைகள், அந்த சொற்களோட வீரியம் என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல நான் இந்த கவிதையிலேருந்து தான் தொடங்கணும். இன்னமும் அந்த ஓவியம் அந்த சுவரில் ஒரு ஓவியம் தொங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுதாவது ஒரு முறை கண்கள் அதனை உற்று நோக்குகின்றன. யுகம் ஒன்றின் வாழ்தலை பரணியிலிருந்து இறக்கி பரவுகிறது அந்த ஓவியம். யுகமொன்றின் வாழ்தலை பரணியிலிருந்து இறக்கி பரவுகிறது அந்த ஓவியம். சொற்களற்ற உரையாடல்கள், ஓசைகளற்ற கலவரங்கள், பகிர்ந்த ஏக்கங்கள், பகிராத பரவசங்கள், இட்டு நிரப்பிய மௌனங்கள், எதிர்கால அச்சங்கள், நிகழ்கால துக்கங்கள், கடந்த கால கனவுகள், அபத்தங்கள், யதார்த்தங்கள் என அத்தனையும் மடை திறக்கிறது அந்த ஒற்றை ஓவியம். வண்ணங்கள் இல்லாத கோடுகளால் மட்டுமே ஆன ஓவியம் அது. ஓராயிரம் நினைவுகளின் நித்திய பதிவு தாளாகி இன்னமும் அந்த சுவரில் தொங்கியபடியே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதையை துவங்கி இருப்பாரு. அந்த நூலில் கவனிச்சோன்னா முதல் கவிதை ஒரு ஓவியம் சார்ந்த, அதை கவிதையோடு ஒப்பிடக்கூடிய ஒரு கவிதையா இருக்கும். அதே போல முடிக்கும் போதும் ஒரு கவிதை வந்து ஓவியம் சார்ந்த ஒரு கவிதையா தான் இருக்கும். இதுல அவர் குறிப்பிடுறது வெறும் ஓவியம் மட்டும்தானா அப்படின்னு சொன்னா உங்களுக்கே புரியும். அவர் ஓவியத்தை மட்டும் அந்த இடத்துல குறிப்பிடலை. அதாவது இந்த நம்முடைய வாழ்தலின் நினைவுகளை எல்லாம் சட்டமிட்டு அதை சட்டகமிட்டு கடந்து போகக்கூடிய ஒன்றை குறிப்பிடுவதாக அது இருக்கும். அடுத்து பார்த்தோன்னா கவிஞர் வந்து ஒவ்வொரு முறையும் சொல்லியிருப்பாரு, கவிதைன்றது வெறும் சொற்களை கோர்ப்பது மட்டும் அல்ல, ஏதோ ஒரு தருணத்தில் தான் அது வந்து கவிதையாக மாறுகிறது, அந்த தருணத்தில் அது உணர்வுகளை கோர்த்து கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருப்பாரு. அதுதான் அந்த கவிதைகள் வெறும் சொற்கள் வந்து கவிதைகளாக மாறும்போது அது மேகமாக திரள்கிறது, மழையாக பொழிகிறது, இரு மலை முகடுகளுக்கு இடையே அருவியாக விழுகிறது, நதியாக பாய்கிறது, கடைசியில் கடலில் சென்று சேர்ந்து விட்ட பிறகும் அலையாக வந்து கரை நிற்கும் கால்களை தழுவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுல நான் ஒரு வாழ்த்துறை எழுதும்போது அதுல எழுதியிருப்பேன். ஒரு சுழற்சி மாதிரி அப்படிதான் அந்த கவிதைகள் வந்து ஒரு ஓவியத்துல தொடங்கி மீண்டும் ஓவியத்திலேயே முடியக்கூடியதா இருக்கும்.
இதுல இன்னொரு ஒரு கவிதை ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டியது, நினைவுகளின் தனியறை அப்படின்ற ஒரு தலைப்புல எழுதியிருப்பாரு. சிறு பொறியில் வெந்து தணியும் காடென தொலைவினை அழகாக்கும் ஆற்றலின் அசைவன, தொலைவினை அருகாக்கும் ஆற்றலின் அசைவன தகித்து கடக்கிறது நினைவுகளின் வாழ்வு. ஒருபோது பரணியில் கட்டி வைப்பதும் பிரிதொரு போது முடிச்சுகளின் கட்டவிழ்ப்புமாய் நிகழ்கிறது நினைவுகளின் கலை. நினைவுகளுக்கென தனியறை ஒன்றுண்டு, அது பூட்டப்பட்டிருக்கிறது. மனதின் ஆழத்தில் அதன் திறப்பு. அந்த அறையை எப்பொழுது திறப்பது, எப்பொழுது மூடுவதென்ற சூட்சுமத்தையும் தருணங்களையும் ஆழ்மனம் மட்டுமே அறிந்திருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆழ்மனம் எந்த கணம் திறக்கும் அப்படின்றது எல்லோருக்கும் அறிந்ததுதான். இரவின் மடியில் நாம் தலை சார்க்கும் போது அந்த ஒரு பொழுதிற்காக காத்திருக்கக்கூடியதாய் ஓடி வந்து அந்த ஆழ்மனம் தன்னுடைய மடையை திறந்து விடும். அதுக்கப்புறம் எப்படி நம்ம தூங்குறது? ஸோ இந்த ஒரு அந்த ஒரு உணர்வுகளை வந்து பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு கவிதையா அது இருக்கும். இன்னொரு கவிதையில பார்த்தோம்னா, சுமந்திடவும் முடியாது இறக்கிடவும் முடியாது அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அந்த கவிதை பார்த்தோம்னா ஒரு வேட்கைக்கும் விலகுதலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இருண்மையை பேசக்கூடியதா இருக்கும். அவர் எழுதியிருப்பார் பாருங்க. அந்த கவிதை இன்னும் எழுதப்படவில்லை, அந்த கவிதை இன்னும் எழுதப்படவில்லை. அதன் உள்ளடக்கம் மிக எளிமையானது, அதன் வடிவம் பெரும் நுட்பமானதல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய எழுதிட்டே வருவாரு. அப்போ ஒரு இடத்துல அது வேறானது, அதன் சொற்கள் வேறானவை, அதன் சொல்முறை வேறானது, அதன் உணர்வு வேறானது, அதன் பொருளும் வேறானது. உள்ளதை உள்ளபடியே எழுதிவிட முடியாது, தணிக்கை செய்வதும் சாத்தியமற்றிருக்கிறது. சுமந்திடவும் முடியாது, இறக்கிடவும் முடியாது, எழுதிடவும் முடியாத கவிதைகளோடு வாழ்வை கடப்பது அத்தனை சுலபம் அல்ல அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாரு. அதாவது எழுதிடவும் முடியாத கவிதைகளோட வாழ்வை கடக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை. இதுல நிறைய வரிகளை நான் விட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு இந்த கவிதை எந்த நேரத்துல அவர் எழுதியிருப்பார் அப்படின்னு சொன்னா, நம்ம எல்லாருமே கவிதை எழுதும்போது சில விமர்சனங்களை வந்து சந்திச்சிருப்போம். இது கவிதையா, இது பிரமிளோட கவிதை போல இல்லை, ரூமியோனோட சாயல் இல்லை, பாரதியோட கண்ணம்மா கவிதைகள் போலெல்லாம் இது இல்லை அப்படின்ற விமர்சனங்களை நம்ம சந்திச்சிருப்போம். அப்போ அவர் சொல்ற ஒரு பதிலாக தான் இது தெரியுது. என்னோட உணர்வுகள் வேற, என்னோட எண்ணம் வேற, அந்த கவிதையின் பொருண்மை வேற, ஏன்னா நான் வேற, அதனால அது வேறையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிலா அது இருக்கும். அதையும் சொல்லிட்டு கடைசியா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க, சுமந்திடவும் முடியாத இறக்கிடவும் முடியாது அந்த கவிதைகளோட வாழ்வை கடக்கிறன்றது எவ்வளோ கடினம் தெரியுமா? ஸோ அந்த சொற்களை சுமந்துக்கிட்டே, சொல்ல முடியாத அந்த சொற்களை சுமந்துக்கிட்டே கடக்கிறது, வாழ்க்கையை கடக்கிறது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு விஷயம் அப்படின்றத அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. அது மனசோட அடியாளத்துல அந்த சொற்கள் இருந்துகிட்டே இருக்கும், அதை சொல்ல முடியாமலே நம்ம நின்றுட்டு இருக்கோம். அது வந்து ஒரு ஆயுள் கால அவஸ்தை அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா ஏதாவது ஒரு நேரத்துல அந்த கவிதையை நம்ம எழுதிடுவோம், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடுவோம். எதிர இருக்கக்கூடியவங்க என்ன மாதிரியான ஆயுதத்தை எடுத்து தாக்க போறாங்க அப்படின்ற பயம்லாம் அந்த நேரத்துல நமக்கு வரவே வராது. அந்த மாதிரி ஒரு பொருண்மையை சுமக்கக்கூடிய ஒரு கவிதையா அது இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவரோட கவிதைகள், இந்த கவிதை தொகுப்பை பார்க்கும்போது பார்த்தோம்னா என்னோட ஆண் பிரதி. ஏன்னா பறவைகளை வந்து அவர் தொடர்ந்து அந்த கவிதைகள் முழுவதும் பறக்க விட்டுட்டே இருப்பாரு. நானும் கூட அப்படிதான் தவிட்டுக்குருவியோடெல்லாம் தவறாமல் பேசி கொண்டிருப்பேன். அப்புறம் அக்கா குருவி கிட்ட என்னோட அங்காலாய்ப்புகளை சொல்லி அழுகக்கூடியதா என்னோட கவிதைகள்ல அக்கா குருவிகள் அங்கங்க வந்துட்டே இருக்கும், தவிட்டு குருவிகள் வந்துட்டே இருக்கும். இவரோட கவிதைகள்ல பார்த்தோம்னா மைப்பை குருவிகள் வந்துட்டு இருக்கு. அது வாழ்க்கைய, அவரோட வாழ்க்கை துளிகளை கொத்திக்கிட்டு போகக்கூடியதா ஒரு படிமம் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு. நான் கூட கேட்டேன், மைப்பை குருவிகள்னா என்னது அப்படின்னா வேல்கண்ணன் தோழர் சொன்னாங்க, அது நார்வேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட கவிதைகள்ல அதே போல நீலத்தாடை மலைக்குருவிகள் அது வந்து போகுது. இதுல பாத்தீங்கன்னா அந்த தீரா ஈரம் அப்படின்ற ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, தொடுகையின் கதகதப்பில், காதலின் உச்சத்தில், தூரத்து சமவெளிகளின் உலர் நிலத்தில், வளவன் புற்தரையில் இறை பொறுக்கும் மைப்பை குருவிகளின் அலகுகளில் ஒட்டி இருக்கிறது வாழ்வின் துகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு மைக்மை குருவி அதோட அலகுகள்ல என்னோட வாழ்க்கையோட துளி ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்றது என்னன்னா, அந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப எளிமைப்படுத்துறது. அது இவ்வளவுதான், வாழ்க்கைன்றது ரொம்ப எளிதான ஒரு விஷயம்தான் அப்படின்னு சொல்ல வைக்கிற ஒரு யுக்தியா எனக்கு அது தோன்றுது. அப்புறம் நிறைய கவிதைகள் வந்து மழையை பேசுகிறது, மழையே பேசுது, மழையோடு கவிஞர் பேசுகிறார், மழையில் மனமொத்தவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஏன் சில நேரங்களில் மழை நம்மோடு பேசுகிறது, ஒரு நேரத்தில் நாமளே மழையாகி மற்றவர்கள் மீது பொழிகிறோம். இப்படியெல்லாம் இந்த கவிதைகள்ல சிறு தூறலா இருக்கு, பெருஞ்சாரலா இருக்கு, பெருமழையா இருக்கு, அது பெய்துட்டே இருக்கு. மழையை நிறைய ரசிச்சு எழுதியிருப்பாரு அந்த கவிதைகள்ல பாத்தீங்கன்னா. அதுல இன்னும் பொறிகளும் ஊற்றுகளும் அப்படின்ற ஒரு கவிதைகள்ல பார்த்தோம்னா ஒரு சிட்டுக்குருவி வந்து விடுதலையை பாடுகிறது. அதுல அவரோட அந்த வாழ்க்கை தேடல், அவரோட பால்யம் எல்லாத்தையும் சொல்லக்கூடியதா இருக்கலாம். சிட்டுக்குருவி வந்து விடுதலையை பாடுது, ஒரு வலசை பறவை வந்து வாழ்தலை பாடுகிறது. வலசை பறவையும் அந்த விடுதலையும் அப்படின்றது அவரோட வாழ்க்கை குறியீடே அதுல பொதிச்சிருக்கதா எனக்கு தோணுது. அப்புறம் ஒரு பெண்ணா இந்த கவிதையை நான் சொல்லாம கடந்து போகவே முடியாது. எல்லாருமே ஒரு பெண்ணியம் சார்ந்த கவிதைகள் எழுதணும் அப்படின்ற போது பெண்ணே நீ புறப்படு, புரட்சி செய்வா அப்படிலாம் தான் எழுதுவாங்க. இங்கே கூட நாங்கள் இப்போ இந்த நூலை பற்றி பேச வந்திருக்கிறதுல 3 பேர்ல நாங்கள் 2 பேரும் பெண்கள் தான். ஆனால் சமூகத்தில் இதே மாதிரி சரிசமமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. சரி, அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னா கூண்டடைந்த பறவைகளா, குற்றுயிரும் கொலையுயிருமாய், அல்லது சிறகுகள் சில நேரங்களில் சிறகுகள் நறுக்கப்பட்டு பஞ்சாரத்தில் கோழிகளாய் நாங்கெல்லாம் பதுங்கிட்டு இருக்கோம். அப்படிதான் நிறைய பெண்கள் வெளி உலகத்துக்கு வராம இருக்காங்க. அவங்கள இவர் கூப்பிடுறாரு, புரட்சி செய்வா அப்படிலாம் கூப்பிடல. உனக்கு சிறகு இருக்கு, நீ பற, உனக்கு யாராவது பறக்கணும்னு சொல்லி கொடுக்கணும்லாம் நீ எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இப்படிப்பட்ட ஆண்கள் தான் வேணும், இந்த புரட்சி வார்த்தைகள்லாம் வேணும், நீ உன் இயல்புல இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணா வந்து அவர் இருக்காரு. அவரோட கவிதைகள், இந்த கவிதையை வந்து ரொம்ப முக்கியமா நான் இங்க பகிர்ந்துக்கணும். பறவைகள் பல விதம் அப்படின்ற ஒரு கவிதையில அவர் சொல்லியிருக்காரு. அவளது உடல் அவளது உரிமை. இங்க நிறைய பிரச்சனைகள் தான் நடந்துட்டு இருக்கு. அவளது உடல் அவளது உரிமை, அவளுக்கு உடுத்தவும் தெரியும் உட்காரவும் தெரியும். ஏன்னா சொல்லிட்டே இருப்பாங்க, எப்படி போட்டுக்கோ, அப்படி உட்காராத, அப்படி நட, இதெல்லாம் பெண்களுக்கு மட்டும்தான் நிறைய ஆலோசனைகள் வந்துட்டே இருக்கும். ஆனா இவர் சொல்லியிருக்காரு, அவளது உடல் அவளது உரிமை, அவளுக்கு உடுத்தவும் தெரியும் உட்காரவும் தெரியும், தன் வலி கலைந்து எழவும் தெரியும். அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அதை சரி பண்ணிட்டு மீண்டு வர்றதுக்கு அவளுக்கு தெரியும். தன் வலிமை அறிந்து மிடுக்கினை அள்ளி அணியவும் தெரியும், உரத்து குரல் எழுப்பவும் தெரியும். உங்கள் உத்தரவுகளை நிறுத்துங்கள், உங்கள் உத்தரவுகளை நிறுத்துங்கள். பறத்தல் அவளின் சுதந்திர வேட்கை, வானம் அவளின் அவாவுதலின் எல்லை. எனினும் சுய வெறுப்பில் கூண்டடைபடுகின்றன. இதுதான் முக்கியமான அரசியல். நானே விருப்பப்பட்டு கூண்டுக்குள்ள போகக்கூடிய பறவைகள் இருக்கு. இந்த இடத்துல பறவைகள்னு குறிப்பிடக்கூடியது எல்லாமே ஒரு பெண்ணை தான் அவர் குறிப்பிடுறாரு. சில பறவைகள் பலவந்தமாக அடைக்கப்படுகின்றன. தானே கூண்டுக்குள்ள போற பறவைகள் இருக்கு. சில பறவைகள் பலவந்தமாக அடைக்கப்படுகின்றன. சில பறவைகள் கூண்டே பாதுகாப்பன எண்ணுகிற சகித்து கொள்ள பழகி கொண்ட பறவைகளும் இங்குள்ளன. நம்ம கூண்டுக்குள்ள இருக்கதான் பாதுகாப்பு, ஏன் நீ 9 மணிக்கு மேல வெளியில வர, இப்படி சொல்லக்கூடிய நிலையும் இருக்கு. கூண்டுதான் சௌரியம் என நம்ப வைக்கப்படுகின்ற பறவைகளும் பட்டியலில் உண்டு. நீ கூண்டுக்குள்ள இருந்தாதான் உனக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கப்படுகிற பறவைகளும் உண்டு. கூண்டின்றியே அகக்கூண்டில் அடைப்பட்ட பறவைகளும் உண்டு. கூண்டெல்லாம் வைக்கணும்னே அவசியம் இல்லை. சொல்லி சொல்லி வளர்த்து வளர்த்து நம்ம மனசுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு தழை ஒண்ணு இருக்கு. அதை கடந்து நம்மளாலேயே வெளியில வர முடியல. அப்படிப்பட்ட இதெல்லாம் என் சார்ந்த ஒரு பறவையா நான் உணர்றேன். கூண்டின்றியே அகக்கூண்டில் அடைப்பட்ட பறவைகளும் உண்டு. தம் சிறகுகளை தாமே ஒடித்தெறிந்து கூண்டடைந்த பறவைகளும் உண்டு. நானே ஒடிச்சிட்டு அவருக்கு இதெல்லாம் பிடிக்காது, சமூகத்துக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு நானே என்னோட சிறகை ஒடிச்சிட்டு உள்ள போய் அடைஞ்சுக்கிறேன். இப்படிப்பட்ட பறவைகள்லாம் உண்டு. இப்படி பல பல வகையான பறவைகள் எல்லாம் இருக்கும்போது அவர் கடைசியா சொல்றாரு பாருங்க, ஒரு கிளி எப்படி நடக்க வேண்டும், எதை பேச வேண்டும், எந்த தொனியில் பேச வேண்டும், யாரோடெல்லாம் பேசலாம் என அவர்கள் உத்தரவுகள் பிறப்பிக்கின்றனர். இப்படித்தான் இருக்கணும் அப்படின்றது வந்துட்டே இருக்கு. இடைவிடாத வகுப்புகள் நடத்துகின்றனர். இவர்கள் வகுத்து வைத்த இலக்கணங்களை மீறினால் வசைப்பாடுகின்றனர்.
அப்பதான் தாக்குதல் ஆரம்பிக்கும். நீ ஏன் இப்படி, அதனாலதான் இப்படி நடந்துச்சு. இவர்கள் கட்டெழுப்பிய கூண்டுகளை தகர்த்தல் அத்தனை சுலபம் என்று. ஏன்னா காலகாலமா நூற்றாண்டு காலமா இவங்க உருவாக்கி வச்சிருக்க இந்த தடைகளை உடைச்சிட்டு வர்றதெல்லாம் அவ்வளோ எளிது கிடையாது. அந்த கூண்டுகளை தகர்த்தல் வந்து அத்தனை சுலபம் என்று அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒண்ணு சொல்றாரு பாருங்க. பறத்தலை மறந்த பறவைகளுக்கு வார்த்தைகளால் பறத்தலை கற்றுக் கொடுத்தலும் சுலபம் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீ பறக்கிறதே மறந்துட்டேன்னா உனக்கு வார்த்தையால எல்லாம் கத்துக் கொடுக்க முடியாது, நீயாதான் பறக்க கத்துக்கணும் அப்படின்னு சொல்றது. இப்படிப்பட்டதுதான் வேணும். ஏன்னா ஒரு பெண்ணுரிமையை பேசும்போது அவளை கொண்டாடலாம் வேண்டாம், உன்னைய சாமி மாதிரி வச்சு கும்பிடுறோம், நீ தான் குலதெய்வம், அந்த வார்த்தைகள் தான் ரொம்ப ஆபத்தான வார்த்தைகள், உன் இயல்புல நீ இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆணா அவர் இருக்காரு இந்த இடத்துல. கடைசியா இந்த கவிதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கவிதை தொகுப்பு ஒரு ஓவியத்தை சார்ந்த ஒரு கவிதையோடு தொடங்குது, முடியும் போதும் அதே ஓவியத்தோடு முடியுது. ஒரு கவிதை ஓவியம் அரைச்சுவரில் தன்னை சட்டகமிட்டு கொண்டது. ஒரு கவிதை ஓவியம் அரை சுவரில் தன்னை சட்டகமிட்டு கொண்டது. இப்படித்தான் கனவுகள், இப்படியே தான் காதலும் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. அதாவது இந்த இடத்துல காதலை வந்து அவர் கனவுகளோட சேர்த்து விடுகிறார். ஏனென்றால் காதல் கனவிலாவது நித்தியமாக இருக்கட்டும் என்கிற ஒரு எண்ணமாக இருக்கலாம். வாதலில் எல்லா கணங்களும் இப்படித்தான் நினைவுகளாக சட்டகமிட்டு சுவரில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன. திரும்பி பார்க்கும் கண்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த கவிதைகள் அனைத்தும் நம்மை திரும்பி பார்க்க வைக்கும் கவிதைகளாக இருக்கின்றன என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதை தொகுப்பை வந்து ஒருத்தவங்க அதை பற்றி பேசணும்னா அதுக்கு தான் ஒரு கவிஞரை கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகாக அதை பேச முடியுமோ அவ்வளோ அழகாக பேச. நல்லாவே நான் கூட சில கவிதைகளை வந்து குறிப்பு எடுத்து வச்சுருந்தேன். நான் சொல்லியிருந்தேன்னா அது கெட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். தோழர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு விஷயம் தோழர், இந்த பெண்மையை பற்றி பேசும்போது என்னென்னா, சமீபத்தில் எனக்கு பார்த்த ஒரு விஷயம் மட்டும் பகிர்ந்துக்கணும். ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு பெண் எப்படி இருக்கணும்னு இன்னார படிக்கணும், இன்னார படிச்சுக்கங்க, இப்படி தெரிஞ்சுக்க அப்படி தெரிஞ்சுக்கன்னு சொல்கிறத விட, ஒரு பெண் அவளை படித்தாலே ரொம்ப சுதந்திரமாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச நண்பருடைய தகப்பனார் இறந்துட்டார். அவங்க தாயார் வந்து அந்த அடுப்பங்கரையிலே தான் வாழ்ந்தவங்க, தாண்டி அவங்க வாழ்ந்ததே இல்லை. அவர் கணவருக்கு வந்து அவ்வளோ பணிவிடை செஞ்சவங்க அவங்க. அவர் அப்படி கை காமிச்சாலும் அந்த இடத்துல போய் நின்றுவாங்க, அந்த அளவுக்கு இருந்தவங்க. அவர் இறக்கும் போது அவங்களால ஒரு 2 நாள் அவங்க அந்த அறையை விட்டு கூட வெளில வரல. அவங்க அந்த துக்கம் தங்க முடியும் அப்படி பேச கூட வரல. ஆனால் ஒரு 3 மாதம் காலம் கழித்து பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்கள போய் மீட் பண்ணுறேன். சாரி வந்து சுடிதாரா மாறிடுச்சு.
ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா பாய்கட்டாக மாறிடுச்சு. அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தாங்க. ஹைப்ரோ ட்ரிம் பண்ணிட்டாங்க, பேங்கிள்ஸ்லாம் போடல, எல்லாத்தையும் கழட்டி தூக்கி தூர போட்டாங்க. ஒரே ஒரு வாட்ச் மட்டும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ அவங்க இத்தனை நாள் அந்த கணவன் கண்ட்ரோல்லையே வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க பையன்கிட்ட வந்து நான் பேசணும், ஆனால் அவர் பையன் என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை திரு அம்மா டோட்டலாக மாறிட்டாங்கன்னா. அம்மா இப்போ தான் அம்மாவாக இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, அவங்கள அப்படியே விட்டுருங்க. அது நாம் அந்த நண்பர்கிட்ட பேசி இப்போ அவங்க அம்மா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு ஆர்ஃபனேஜில் போயிட்டு அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, அப்போ நான் என் அம்மாட்ட எவ்வளோ விஷயம் நான் பேச வேண்டியது இருக்குது, என் அக்காட்ட நான் எவ்வளோ பேச வேண்டியது இருக்குது. அக்கா நீ வந்து பெரியாரை படி, மார்க்ஸை படி, லெனினை படி, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உன்னை நீ படி, உனக்கு எப்படி வேணும் அப்படி வாழ்ந்துட்டு போ. நீ வந்து இப்படி இரு அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு, அது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்து தோழர் கனிமொழிஜி அவர்கள் வந்து பேசும்படி அன்போடு அழைக்கிறேன்.